தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிக்கான மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பு என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். ரட்சிப்பு என்றால் முதலாவது வர வேண்டிய ஒரே ஒரு நாமம் இயேசு. இயேசுடைய நாமம். இயேசு என்றால் வார்த்தை. அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டுல நாங்கள் பார்த்தோம். கீழே வானத்தின் கீழே மனுஷருக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இயேசு என்பதாக பார்த்தோம். இந்த ரட்சிப்பு நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் வேதம் கூறுகிறதான மூன்று காலங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் மூன்று காலங்களை குறித்து பேசுகிறது. பழைய ஏற்பாட்டு காலம், புதிய ஏற்பாட்டு காலம், அந்த பரலோக காலம் அல்லது நித்திய காலம் என்பதாக மூன்று காலங்களை குறித்து வேதம் பேசுகிறது. பழைய ஏற்பாட்டிலே நாங்கள் ரட்சிப்பு என்றால் என்ன என்று பார்ப்போமானால், மீட்பு, தப்புதல், ஒரு இடத்தை ஒரு காரியத்தின் ஆண்டவர் எங்களை தப்பித்துக் கொள்றது, எங்களை காத்து கொள்ளுகிறது, இப்படியான அர்த்தங்கள்ல பழைய ஏற்பாடுல வரும். ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நடத்தும் போது அங்கே யுத்தங்களில் இருந்து, அரசர்களில் இருந்து அவர் கா எகிப்திலிருந்து காப்பாற்றுகிறார். அப்ப இது பழைய ஏற்பாட்டு. ஆனா இந்த பழைய ஏற்பாட்டிலையும் ஆத்தும ரட்சிப்பை குறித்து அறிந்தவர்கள், ஆவிக்கேற்ற விதமாக விளங்கி கொண்டவர்கள் சிலர் பழைய ஏற்பாட்டிலையும் இருந்ததை நாங்கள் வேதத்திலே பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் ஆத்தும ரட்சிப்பை குறித்து பேசுகிற காரியங்கள் மிகவும் அரிது, குறைவு உண்டு, ஆனால் குறைவு. புதிய ஏற்பாட்டில தான் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற காரியங்கள் ஆணித்தரமாக அநேக இடங்களில் பேசப்படுவதை, சொல்லப்படுவதை, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதை நாங்கள் பார்க்க முடியும். பழைய ஏற்பாடுல சாதாரண அர்த்தத்துல இந்த ரட்சிப்பு வருவதையும், உலக காரியங்கள்ல மாமிசத்துக்குரிய காரியங்கள்ல அந்த ரட்சிப்பு என்கிற காரியம் வருவதையும் நாங்கள் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டுல நாங்க பார்ப்போம்னு சொன்னா, யோபு என்கிற தேவனுடைய தாசன் அந்த ரட்சிப்பு, ஆத்தும ரட்சிப்பை குறித்து நன்கு அறிந்திருந்தார். தாவீது ராஜா, ஆண்டவருடைய இருதயத்துக்கு பிரியமான தாவீது ராஜா இந்த ரட்சிப்பை, ஆத்தும ரட்சிப்பை குறித்து அறிந்திருந்தார். எரேமியா இந்த ஆத்துமா ரட்சிப்பை குறித்து பேசுகிறார். இதுக்கு வசனங்கள் சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபத்தி எட்டு, சங்கீதம் மூன்று ரெண்டு, சங்கீதம் ஆறு நாலு, சங்கீதம் முப்பத்தைந்து ஒன்பது, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து, சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதிமூன்று, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி ரெண்டு, எரேமியா ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து. இந்த வசனங்களை நாங்கள் வாசிக்கும் போது இவர்கள் அந்த ஆத்துமா ரட்சிப்பை அறிந்திருந்ததையும் அதை குறித்து பேசுவது, ஏன்னா தாவீது ராஜா இதை இன்னும் நன்கு அறிந்து அதை குறித்து அநேக இடங்கள்ல பேசுவதையும் நாங்கள் பார்க்க முடியும். அப்ப இந்த ரட்சிப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டு, இயேசு. மனிதருக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இயேசு. ரட்சிப்பு வந்தோம்னா அங்க இயேசு வர வேண்டும். இயேசு வர வேண்டும் என்றால் அங்க இயேசுடைய வார்த்தை வர வேண்டும். அப்ப தொடர்ந்தும் நாங்கள் இந்த ரட்சிப்பை குறித்து இன்னும் அநேக காரியங்களை பார்க்க பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.